சேலம் மாநகரில் தொடர் கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளில் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். தமிழ்ச்செல்வன், வணக்கம். தற்போது சேலத்தின் எந்தெந்த பகுதிகளில் இந்த மழை நீரானது சூழ்ந்திருக்கிறது? இதனை அப்புறப்படுத்த எதுவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய தகவல்.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக நேற்று முன்தினம் முதலே சேலம் மாவட்டத்தில் இடைவிடாமல் மழை பெய்து வருகிறது. கடந்த 2 நாட்களில் அதிகபட்சமாக ஏற்காட்டில் 37 சென்டிமீட்டரும், அதே போன்று மாவட்டம் முழுவதும் ஒட்டுமொத்தமாக 204 சென்டிமீட்டர் அளவும் மழையின் அளவானது பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில் சேலம் மாவட்டத்தில் இன்றும் நாளையும் மழை பொழிவு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. இருப்பினுமே தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வீடுகளை சூழ்ந்து இருப்பதால் மக்கள் மிகுந்த சிரமத்தை சந்தித்துள்ளனர். குறிப்பாக இன்றும் நாளையும் மழையை பொழிவு இருப்பதால் வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் சேலம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து சேலம் மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் சேலம் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் செய்வது அறியாமல் திகைத்துள்ளனர். குறிப்பாக சேலம் மாநகரில் குப்தா நகர், சினிமா நகர், சென்னேரி வயக்காடு, அதே போன்று முகமதுபுரா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் வீட்டு மக்கள் மிகுந்த சிரமத்தை சந்தித்துள்ளார்கள். குறிப்பாக வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதால் வீட்டில் உள்ள பொருட்களை எடுத்து அதை பாதுகாத்து வைக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக வீடுகளுக்குள் இருக்கும் பொருட்கள் அனைத்தும் தண்ணீரில் மிதக்கிறது. மேலும் வீடுகளுக்குள் புகுந்த மழைநீரை மக்கள் வெளியேற்றும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள். இருப்பினுமே தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மீண்டும் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுவதால் மக்கள் வேதனையில் ஆழ்ந்துள்ளார்கள். குறிப்பாக சேலம் மாநகர் பகுதி மட்டுமில்லாமல் மாநகரின் சேலம் மாவட்டம் முழுவதுமே பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மழை இரவு முழுவதுமே தற்பொழுது பெய்து வருகிறது. பொதுமக்கள் வீட்டில் உள்ள பொருட்கள் தற்பொழுது அந்த பொருட்களை எடுத்து உயரமான இடங்களில் வைக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள். வீடுகளுக்குள் மட்டுமில்லாமல் தெருக்கள் முழுவதுமே மழைநீர் சூழ்ந்து நிற்பதால் தற்பொழுது இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருக்கும் நிலையில் அதிகாரிகள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. மேலும் சேலம் மத்திய பேருந்து நிலையத்திற்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் பேருந்து ஓட்டுநர்கள் பேருந்தை இயக்க முடியாமல் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். மேலும் பேருந்துகளில் ஏறுவதற்கு பயணிகள் பேருந்துகள் ஏற முடியாமல் தண்ணீர் அதிக அளவில் தேங்கி நிற்பதால் மக்கள் அவதிப்பட்டுள்ளார்கள். எப்பொழுது மழை பெய்தாலும் சேலம் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்பதாகவும், அதே போல குறிப்பாக சேலம் மத்திய பேருந்து நிலையத்தில் தொடர்ந்து மழையின் காரணமாக மழைநீர் தேங்கி நிற்பதால் எப்பொழுது மழை பெய்தாலும் இந்த பேருந்து நிலையத்திற்குள் மழைநீர் நிற்பதால் இதை தேங்க விடாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வந்து தொடர்ந்து கோரிக்கை வைத்து வரும் நிலையில் வந்து தற்பொழுது தொடர்ந்து தற்பொழுது சேலம் மத்திய பேருந்து நிலையத்தில் மழைநீரானது தேங்கி நிற்கிறது. தற்பொழுது சேலம் மாநகர் முழுவதுமே வந்து மிதமான மழை முதல் சாரல் மழை வரை வந்து மழை பெய்து வருவதால் வந்து தொடர்ந்து வந்து சேலம் மாநகர் பகுதி முழுவதுமே வந்து மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து விரைந்து நடவடிக்கை எடுத்து வீடு தாழ்வான பகுதியில் இருக்கும் மக்களை வந்து மீட்டு ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மக்கள் தொடர்ந்து வைத்து வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.